அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நிறைவு விழா. ரூபாய் 2.7 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா வழங்கினார். தமிழக அரசின் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மீட்புப் பணிகள் துறை சார்பில் வருவாய் தீர்வாயம் எனப்படும் ஜமாபந்தி நிகழ்ச்சி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் 5 நாட்கள் நடைபெற்றது. ஜமாபந்தியின் நிறைவு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். அரக்கோணம் தாசில்தார் வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்றார். அரக்கோணம் ஊராட்சி ஒன்றிய சேர்மன் நிர்மலா, அரக்கோணம் நகர சேர்மன் லட்சுமி, விவசாய பிரதிநிதிகள் மோகன் காந்தி, முதுர் காந்தி ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்து பேசினர். இந்நிகழ்ச்சியில் 284 பயனாளிகளுக்கு ரூபாய் 2.7 கோடி மதிப்பிலான பல்வேறு துறைகளின் சார்பில் அரசின் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அரக்கோணம் 28வது வார்டு திமுக நகரமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி வார்டு மக்களுக்கான கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். தணிகை போலூர் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் கிராம ஒட்டர் இன மக்களுக்கான கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். புரட்சி தமிழ் தேசம் கட்சி தலைவர் தண்டபாணி அருந்ததியர் இன மக்களுக்கான கோரிக்கை மனுவை வழங்கினார். டாக்டர் அப்துல் கலாம் கல்வி அறக்கட்டளை தலைவர் டாக்டர் சுகந்தி வினோதினி குழந்தைகள் நலம் சார்ந்த கோரிக்கை மனுவை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம நிர்வாக அதிகாரிகள் தணிகாசலம் ராஜேஷ் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் நமக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப கடவுளோட கிஃப்ட்னு சொல்லுவேன். அவங்க வந்துட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னா, அவங்க எல்லாமே ஒரு சுறுசுறுப்பு.
தமிழகத்தில் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் அரசு ஆட்சியில் விவசாய பெருமக்களுக்கு பல ஆண்டுகளாக குடிசை வீட்டில் இருப்பவர்களுக்கு பட்டா வழங்கியுள்ளனர். கிராமத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில்
ஃபர்ஸ்ட் முடிக்கிற டைம்ல வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து இப்போ அரக்கோணம்ல வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இந்த வருஷம் வந்து ஜமாபந்தி ஆஃபீஸரா இங்கே வரதுக்கு. ஸோ அரக்கோணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். வந்து நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்துல வந்து ஒன் ஆஃப் ஒரு
ஜெபஸ்டின், இருங்க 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 இருங்க. நம்பர் 5 அனுப்புங்க. 5 வாங்க, வழி விடுங்க. ராணி ஸ்ரீனிவாசன் அவருக்கு வந்து PM ஜென்மன் திட்டத்தில் வீடு கட்டுவதற்கு. அடுத்து சாமந்தி பாண்டியன், சாமந்தி பாண்டியன் நம்பர் 5 அனுப்புங்க. 5 வாங்க, வழி விடுங்க. ராணி ஸ்ரீனிவாசன் அவருக்கு வந்து வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது 1 லட்சம் மதிப்பிலான. அடுத்தது சாந்தி குமார்.